தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் நடத்தக்கூடிய இந்த பதினோரு நாள் கலை விழாவில் எனக்கு வாய்ப்பு தந்து, ஏன்னா நான் போன வருஷமா ரொம்ப முடியாமல் இருந்தேன். நம்ம சங்கம் தான் ஆகாட்டினை மூலியமா எனக்கு சில நல திட்ட உதவிகளை வழங்கி என்னை ஊக்கப்படுத்தி என்னை இன்னைக்கு இந்த மேடையில் ஏறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. இந்த சங்கத்திற்கு, புதுக்கோட்டை மாவட்ட சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றியையும் ஒட்டுமொத்த ரசிக பெருமக்களையும் நான் திரைப்படத்தில் பாட வாய்ப்பு தந்த இசையமைப்பாளர் சேம்சன் சாருக்கும், இயக்குனர் சசிகுமார் சாருக்கும், கவிஞன் மோகன்ராஜனுக்கும், ஒட்டுமொத்த ரசிக பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, வந்தனம்மா வந்தனம்மா எல்லோருக்கும் வந்தனா, மனமனமா சந்தனம், சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா கேட்கணும், கலகலப்பா ஆடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும். ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா நான் தூத்துக்குடி பொன்னையா, ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா நான் தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா என் கதையை கேளையா, சுகத்தளிக்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா, சுகத்தளிக்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா. அஞ்சு பண்ண பெத்தெடுத்த அரசன் கூட ஆண்டியா, வாழ்க்கையில போண்டியா, எட்டாவதா என்ன பெத்த என் அப்பனுக்கு தெரியல, சொக்கன மனதில்ல. அஞ்சு பண்ண பெத்தெடுத்த அரசன் கூட ஆண்டியா, வாழ்க்கையில போண்டியா, எட்டாவதா என்ன பெத்த என் அப்பனுக்கு தெரியல, சொக்கன மனதில்ல, சொக்கன மனதில்ல. வளர்ந்து நிற்கிற தென்னையா மக்கனையா நானுமே, மக்கனையா நானுமே, ஏழையும் கரதேசதாலே ஏழரையாய் நானே, ஏழரையாய் நானே. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள, கூத்தாடிக்கு மறுபுள்ள, வளைய போல என்ன கட்டி போனானையா மாப்பிள்ள, துப்பில்லாத மாப்பிள்ளை, அவன் துப்பில்லாத மாப்பிள்ளை. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ளை, தீபாவளிக்கு மறுபுள்ள வளைய போல என்ன பத்து போனானையா மாப்பிள்ளை, துப்பில்லாத மாப்பிள்ளை, அவன் துப்பில்லாத மாப்பிள்ளை. அஞ்சானாலும் மூட்டு வழியில் மாப்புள்ளதான் படுத்துட்டான், என் உசுரை எடுத்துட்டான். ஒண்ணு போக ஒண்ணு வந்து வருஷமெல்லாம் கேட்டுட்டான், கனவையெல்லாம் உடைச்சிட்டான், என் கனவையெல்லாம் உடைச்சிட்டான். அஞ்சானாலும் மூட்டு வழியில் மாப்புள்ளதான் படுத்துட்டான், என் உசுரை எடுத்துட்டான். ஒண்ணு போக ஒண்ணு வந்து வருஷமெல்லாம் கேட்டுட்டான், கனவையெல்லாம் உடைச்சிட்டான், என் கனவையெல்லாம் உடைச்சிட்டான். காய்ச்சலுக்கு கழுவிட்டு இருமலுக்கு கலவிட்டு விட்டதெல்லாம் போக அட உச்சமாக நானுமே, உச்சமாக நானுமே, அட உச்சமாக நானுமே. ஊரிலுள்ள மீதையெல்லாம் என்ன சுத்தி வந்துட்டு இள மனசை கெடுத்துட்டு உசுர விட நாங்க பெருசு முத்திக்கு தான் இருந்துட்டு வயிறு எங்க கேட்டுட்டு ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். இப்போ இங்கே நிற்கிறேன், என் கதையை முடிக்கிறேன். ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன். இப்போ இங்கே நிற்கிறேன், என் கதையை முடிக்கிறேன். ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா கரைய நீயும் கேட்டியா, என் கதைய நீயும் கேட்டியா. ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா கரைய நீயும் கேட்டியா, என் கதைய கேட்டியா. கைகள் தாளம் போடையா விசுராகம் வாடையா, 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 விசுராகம் வாடையா, விசுராகம் வாடையா, விசுராகம் வாடையா, விசுராகம் வாடையா.
கைதட்டு கை.